அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையத்தில் இயங்கக்கூடிய ஆட்டு சந்தைக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறோம். இந்த சந்தையானது வார வாரம் சனிக்கிழமை நடக்கும். இந்த வாரம் சனிக்கிழமை வந்து நம்ம சகலைக்கு ஒரு காது குத்து ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம். அந்த ஃபங்க்ஷனுக்கு ஆடு வாங்க வந்தோம். அந்த ஆட்டோட விலை நிலவரம்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம்.
கல் இருக்கு இன்னும் வேலை.
இந்த 4 ஆடும் உடையார்பாளையம் சந்தையில் தான் வாங்கினாங்க. இந்த கருப்பாக நிற்கிறதும் அந்த லாஸ்ட்டில் நிற்கிற அந்த 2 ஆடும் வந்து பார்த்தோன்னா 22 21,500. இந்த வெள்ளையும் இந்த கருப்பும் 21,500. இந்த முதல்ல நிற்கிற வெள்ளையும் அந்த லாஸ்ட்டில் நிற்கிற வெள்ளையும் பார்த்தோன்னா 21,000 வாங்கினோம். மொத்தம் வந்து பார்த்தோன்னா 42,500க்கு இந்த 4 ஆடு வாங்கியிருக்கோம். இந்த 4 ஆடு பார்த்தீங்கன்னா
18 வர வரலாமா, அடுத்த வாரம் ஆடி 18 வருதுல்ல, ஆடி 18 வருங்கிறதுல கொஞ்சம் விலை கொஞ்சம் அதிகமாக தான் தெரியுதுங்க. பொதுவாகவே பார்த்தா பண்டிகை காலங்கள் வந்து பொதுவாக எப்போதுமே பார்த்தோன்னா ஒரு ஆட்டின் மேலே வந்து பார்த்தோன்னா 500 to 1000 கண்டிப்பாக அதிக கூடுதலாக விற்குங்க. எதனால் காரணம் பார்த்தோன்னா பண்டிகை காலத்தில் வந்து பார்த்தோன்னா ஆட்டோட கறி தேவை அதிகமாக இருக்கும். அந்த கறி தேவை அதிகமாக அப்படி இருக்கும்போது பார்த்தோன்னா ஒரு 700 ரூவா விற்கிற கறி வந்து பண்டிகை காலங்கள் வந்து 750 800 இந்த ரேஞ்சில் விற்குங்க. அதாவது இப்போ நகரத்தில் வந்து பார்த்தோன்னா ஒரு கிலோ கறி வந்து 1000 ரூபாய்க்கு போகுது. நம்ம கிராமத்தில் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தோன்னா நம்ம எப்போதும் ஒரு கிலோ 750 ரூபா கறி அந்த கணக்கில் தான் நம்ம ஆட்டை எப்போதும் மதித்து வாங்குவோம். இந்த ஆடெல்லாம் பார்த்தோன்னா நம்ம மதித்து தான் வாங்குகிறோம். ஒரு பண்ணைக்கு போனாலோ அல்லது பார்த்தோன்னா கறியை எடுத்தாலோ அவங்க வந்து பார்த்தோன்னா எடை போட்டு தான் கொடுப்பாங்க. ஒரு ஆட்டு பண்ணையில் போய் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தோன்னா உயிரெடை தான் போட்டு கொடுப்பாங்க. அது பண்ணைக்கு ஏற்றாற்போல் மாறுங்க. முழுவதுமே பண்ணை முறையில் வளர்க்குறவங்க பார்த்தீங்கன்னா 250லேருந்து 450 ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. இந்த 450 ரூபா கொடுக்குறவங்க பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் முறையில் வளர்க்குறவங்களா இருப்பாங்க. இந்த 250 ரூபா வந்துட்டு 300 ரூபா 350 ரூபா கொடுக்குறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு ராஜஸ்தான்லேருந்தோ அல்லது பார்த்தோன்னா ஆந்திரா ஆடு இந்த மாதிரி வெளி மாநில ஆடுகளை ஏற்றுமதி இங்கே இறக்குமதி பண்ணி அந்த ஆட்டுகளை வைப்பாங்க. அந்த ஆடுகள் தான் பார்த்தோன்னா 250 to 350 வைப்பாங்க. நம்ம வந்து பார்த்தோன்னா நம்ம மேய்ச்சல் முறையில் வளர்க்குறவங்க, நம்ம கிராமத்துலேயே பண்ணை மாதிரி வளர்க்குறவங்க பார்த்தோன்னா மினிமம் ரேட் வந்து 450 ரூபா தான் உயிரெடை கொடுக்குறாங்க. அது வந்து என்னுடைய அனுபவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உயிரெடை கொடுக்குறவங்க பூரா கால் நேரத்தில் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது என்ன காரணம்னு தெரியலங்க. அதாவது மாலை நேரங்கள் தான் மேக்ஸிமம் கொடுக்குறாங்க. அப்படியும் இல்லையா ஒரு 12 1 மணிக்கு தான் கொடுப்பாங்க. நீங்கள் எங்கே வேணாலும் போய் இதை முயற்சி பண்ணி பார்க்கலாம். என்னுடைய அனுபவத்தில் ஒரு 4-5 இடத்துக்கு நான் போய் இதை அனுபவ ரீதியாக சொல்கிறேன். ஸோ அப்படிங்கிறப்ப நம்ம இப்போ வாங்கினது வந்து பார்த்தோன்னா என்னுடைய அனுபவத்தில் வந்து பார்த்தோன்னா இந்த 4 கெடாவையும் பார்த்தோன்னா நம்ம கறியாக போடும்போது நம்ம விசேஷம் தான் வாங்கிறோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த 4 ஆடு வந்து விசேஷத்துக்கு தான் வாங்கியிருக்கேன். என்னோடய சகலை வந்து காது குத்து வச்சுருக்காப்புல, அந்த காது குத்துக்கு விசேஷத்துக்காக வாங்கினேன். இந்த 4 ஆட்டையும் நம்ம கறியாக, அதாவது ஒவ்வொரு ஆட்டையும் நம்ம உயிரடை போடுறோம். திரும்ப அதை கட் பண்ணி எவ்வளோ கறி கிடச்சிருக்கு, கறியோட ரேட்டு அந்த ஊரில் என்ன ரேட்டு, நம்ம வாங்கினது என்ன ரேட்டு அப்படிங்கிறத நம்ம மக்களுக்கு தெளிவாக அடுத்த வீடியோவில் நம்ம கட் பண்ணும்போது கண்டிப்பாக வீடியோ தெளிவாக காமிக்கிறேன். நான் இன்னும் நம்ம இன்றைக்கி வாங்கினபடி நம்ம பொதுவாகவே இன்றைக்கி வச்சுக்கிட்டாலும் இது நாலுமே நமக்கு லாபம் தாங்க. நம்ம வந்து 750 ரூபா கறி ரேட்டில் போட்டாலுமே ஒரு ஆட்டில் 1 கிலோவாக நமக்கு கறி மிச்சம். அந்த அளவுக்கு நம்ம மதித்து தான் கிராமத்தில் வியாபாரி வாங்கினாலும் சரிங்க. நம்ம வியாபாரம் ஓரளவுக்கு நமக்கு மதிக்க தெரியும். இருந்தாலும் நான் நண்பர் ஒருத்தர் வந்தார், அவருக்கு ஆட்டில் கொஞ்சம் அனுபவம் ஜாஸ்திங்கிறதெல்லாம் அவர் மதித்து தான் வாங்கி கொடுத்தாரு.
இந்த 4 உருப்படியும் பார்த்தீங்கன்னா 21,500 21க்கு வாங்கியிருக்கோம். மொத்தம் வந்து பார்த்தா 42,500க்கு வாங்கியிருக்கிறோங்க.
இப்போ இந்த 4 உருப்படியும் பார்த்தா 42,500 ரூபா வச்சுக்கோங்க. டோட்டலாக 42,500 வாங்கினதுங்க. இதெல்லாமே வாங்கி கொடுத்தாருங்க. அவருக்கு ஒரு 500 ரூபாயும் ஆட்டோவுக்கு வண்டி வாடகை ஒரு 1000 ரூபாயும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ டோட்டலாக பார்த்தா 45 ரூபாக்குள்ளே அடக்கம் ஆயிருதுங்க. இந்த 45,000 நம்ம கறியாக கட் பண்ணும்போது நமக்கு இதில் எவ்வளோ லாபம் இருக்குன்னு சொல்லி நான் வீடியோ பதிவு பண்ணும்போது நம்ம தெளிவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒவ்வொரு ஆட்டையும் கட் பண்ணி காமிக்கிறேன். இதெல்லாமே நம்ம ஏற்கனவே வாங்கியிருந்தோம் சொல்லியிருந்தாலும் உங்கள்கிட்ட. இந்த 3 உருப்படியும் பார்த்தா நம்ம கிட்ட ஒரு 7-8 மாதம் வாங்கியிருப்பேன் சொல்லியிருப்பேன். சமயபுரம் சந்தையில் வாங்கினதுங்க. இது ஒரு உருப்படி 4500 ரூபாய்க்கு வாங்கினோம். ஆனால் இது வாங்கிக்கிட்ட 7-8 மாதம் மேலே ஆகுது. 10 மாதம் கணக்குக்கு ஆயிடுச்சு. ஆனாக்க இதை என்ன 10 மாதம் மேய்ச்சிருக்கிறோம். அதில் இது என்ன ஒவ்வொரு ஆடும் என்ன உயிரெடை என்ன கிலோ வருது, அதை கட் பண்ணதுக்கப்புறம் வெயிட் என்ன வரும்னு சொல்லி கண்டிப்பாக தெளிவாக ஒவ்வொரு ஆட்டையும் காமிக்கிறேன். நம்ம இது எல்லாமே நம்ம எதுக்காக வாங்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம சகல விசேஷம் வச்சுருக்காப்புல, அதை பசங்களுக்கு காதணி விழா, காது ஊத்து விழா வச்சுருக்கிறாப்புல, அந்த விசேஷத்துக்காக வாங்கினது தான். இதுவே நம்ம ஒரு டவுனில் போய் நீங்கள் வாங்கினாலும் அல்லது ஒரு எப்படி சொல்கிறது ஒரு வியாபாரிகிட்ட நீங்கள் சொல்லி எனக்கு ஒரு 5-6 உருப்படி வேணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இதில் ஒரு 5000 வச்சு தான் நமக்கு கொடுப்பாருங்க. நீங்கள் கறியாக எடுத்தாலுமே நம்ம கட் பண்ணுற செலவு, இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் செலவு எல்லாம் சேர்த்தாலுமே நமக்கு அதிகமாக தான் வருங்க. நம்ம இதுமாரி வாங்கி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வாங்கி வைக்கணும். இப்போ நமக்கு தேவை வந்து பார்த்தா நம்ம 10 நாளுக்கு மேலே இருக்குது. நம்ம இருந்தால் முன்னதாக வாங்கி வச்சுக்கிட்டோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 5000 வச்சு தான் நமக்கு கொடுப்பாங்க. நீங்கள் கறியாக கேட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா 800 ரூவா மதிச்சு தான் போடுவாங்க. கறியாக போடும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நம்ம கறியாக கட் பண்ணி கேட்டோம்னு வச்சுக்கலாம், அவங்க வந்து ட்ரையாக கொடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தண்ணியில் போட்டு தான் நமக்கு எடுத்து எப்போதும் கொடுப்பாங்க. அப்படி தண்ணியில் போட்டு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியோட வெயிட்டே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 கிலோ டு 3 கிலோ வரைக்கும் தண்ணியோட வெயிட்டே இருக்கும். அது எப்படி நம்ம அனுபவத்தில் நான் ஏற்கனவே நண்பர் ஒருத்தருக்கு ஒரு விசேஷத்துக்கு தான் வாங்கினேன். 40 கிலோ கறி வாங்கினேங்க. நமக்கு கிடச்சது வந்து 36 கிலோ தான் கறியே கிடச்சிது. 4 கிலோ தண்ணியே இருந்துச்சுங்க. இது நீங்கள் இல்லை, பொதுவாக எல்லாரோட அனுபவத்துலையும் இது இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம இப்போ ஆடு சம்மந்தமாக எப்போதுமே ஆட்டை வளர்த்துக்கிட்டு இருக்கோம், ஆட்டை விற்கிறோம், திரும்ப ஆட்டு கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதால நம்ம சகலக்கிட்ட முன்னெச்சரிக்கையாக சொல்லிட்டேன், நம்ம ஆடு ஒரு வாரத்துக்கு முன்னதாக வாங்கிடுவோம். வாங்கி அதை ஒரு வாரம் வீட்டிலேயே வச்சுருப்போம். வளர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம என்னைக்கு விசேஷமாக அன்றைக்கி நம்ம எடுத்து போய் நேரடியாக நம்மளே கட் பண்ணி நம்மளே கறியாக கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வாங்கியிருக்கோம். ஒவ்வொரு ஆட்டும் என்ன கறி வருது கண்டிப்பாக தெளிவாக ஒவ்வொன்றையும் காமிக்கிறேன். ஸோ நீங்களும் ஒரு விசேஷத்துக்கு வாங்கினாலும் சரிங்க, என்னுடைய அனுபவத்தை நான் அனுபவ ரீதியாக உங்களுக்கு நான் சொல்லிக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாதோ இல்லை 10 நாளைக்கு முன்னாடியே நீங்கள் ஆடாக வாங்கிருங்க. இது மாதிரி ஆடாக வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சிருந்து ஒரு 2 நாளுக்கு முன்னாடி வாங்கினீங்கன்னா அது செட் ஆகாதுங்க, இழைச்சி போயிடும். நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வாங்கிட்டீங்கன்னா கொஞ்சம் இழைச்ச மாதிரி இருந்தாலும் அதுக்கு தேவையான தண்ணி தீவனத்தை கொடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு என்ன வெயிட்டு நம்ம வாங்கினோமோ அதே வெயிட்டில் அப்படியே நம்ம இருக்கும். ரொம்ப நாளுக்கு முன்னாடி வாங்கினாலும் மேய்க்கணுங்க. மேய்க்கிறது நம்மளாம் ஆள் தோதுமாக இருக்காது. இல்லை குட்டிலே வாங்கி வளர்க்கவும் செய்யலாம். குட்டிலே வந்து வளர்க்கணும்னா நம்ம அடுத்த வருஷம் காது குத்து வைக்கணும்னா இந்த வருஷம் வாங்கி வளர்க்கலாம். நமக்கு அந்தளவுக்கு ஆள் தோதுமாக இருக்காது. ஏன்னா வளர்க்குன்னா திரும்ப பல நாள் மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போகணும், அதை சாயந்தரம் பார்த்தோன்னா தண்ணி தீவனம் வைக்கணும், இது போன்ற பிரச்சனையும் இருக்குதுங்க.
அதெல்லாம் வந்து பார்த்தா நமக்கு எந்த அளவு சூழ்நிலைகள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்மக்கிட்டையும் மேய்க்கிறதுக்கு ஆள் இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நம்ம வாங்கியிருக்கிறோம். 10 நாளைக்கு முன்னாடி வாங்கினா ஒரு வாரத்தில் ஆடு இழைச்சாலுமே பாக்கி ஒரு வாரத்தில் ஆடு பழைய எடைக்கு திரும்புறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் இவ்வளோ தகவல் சொல்கிறேன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் என்னுடைய அனுபவம் தாங்க. அதனால தான் நம்ம ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நீங்கள் வாங்கினீங்கனாக்கா ஓரளவுக்கு எப்படின்னா விசேஷ நாளில் போய் வாங்காதீங்க. திரும்பவும் சொல்கிறாங்க, விசேஷ நாளில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு விலை கூடுதலாக தான் இருக்கும். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா போன வாரத்தில் போய் வாங்கியிருந்தோன்னா கண்டிப்பாக ஒரு 3000 நமக்கு கம்மியாக கிடச்சிருக்கிறது வாய்ப்பு இருக்குது. இதே இன்னும் ஒரு வாரம் கழிச்சு போனீங்கன்னா இன்னும் ரேட்டு இன்னும் ஒரு 1000 ரூபா கூடுதலாக விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சந்தையில் எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை இதுக்கு இடையில சொல்லிக்க விரும்புகிறேங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, சந்தையில் ஆடு வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதிகாலை சந்தை எத்தனை மணிக்கு கூடுன்னு அந்த சந்தையோட நிலவரத்தை தெரிஞ்சுக்கங்க. இப்போ சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா விடிய காத்தால 4 மணிலேருந்து சந்தை ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்கள் 4 மணிக்கு ஒரு 5 மணிக்கே போய் சேருங்க. 5 மணிக்கு போய் சேர்ந்தால் தான் நீங்கள் ஒரு 6 7 ஒரு 2 மணி நேரம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு பிடிச்ச ஆடு எது, நல்லா எடை நல்லா இருக்குதா எப்படின்ட்டு பார்த்து நம்மளை வாங்க முடியுங்க. ஏன்னா நம்ம ஒரு நல்ல ஆடு, தரமான ஆடுகள்லாம் பார்த்தோன்னா வந்த உடனே வாங்கிட்டு போயிடுவாங்க. எப்படின்னா வியாபாரி வாங்குறாங்களோ இல்லையோ, நம்மள மாதிரி 2 பேர் சும்மா சம்மந்தம்லாம் போய் நிற்பாங்க, அவங்க வாங்கிடுவாங்க.
கூடுதலாக தான் விலை விற்கும். ஏன்னா அவங்க ஆட்டை கட் பண்ணி விற்கிறவங்களுக்கு அது எப்படி விற்கும்னு சொல்லி அவங்களுக்கு அனுபவம் இருக்குது, அவங்க அப்படி விற்றுவாங்க. நம்மளை போல் வாங்குறவங்க பெரிய நஷ்டத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதில் வந்து பார்த்தோன்னா முன்னெச்சரிக்கையாக வாங்கி ஆட்டை வளர்த்துக்கிறதுக்காங்க. இது ஒவ்வொன்றும் என்ன ரேட்டில் வருது, என்ன ரேட்டுக்கு வருது, என்ன எடை வருது, உயிர் எடை எவ்வளவு, கறி எவ்வளவுன்னு தெளிவாக காமிக்கிறேன். காமிக்கும் போது உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.